Tamil Panchangam August எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி இருபத்தி மூன்று, வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை உத்திராடம், பின்னர் திருவோணம். திதி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தொரு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. யோகம் சித்தயோகம், மரணயோகம், சந்திராஷ்டமம், திருவாதிரை, புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள்: வரலட்சுமி விரதம், பௌர்ணமி, திருவோணம் விரதம். நன்றி, வணக்கம்.